ஸ்ரீ ஷோடசிபாலா திரிபுர சுந்தரி பீடம் அறக்கட்டளை, சித்தர்கோவில், கிரிவலப்பாதை, சேலம். இறையன்புடையீர் வணக்கம். எல்லாம் வல்ல உமையொரு பாகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருளே வடிவமாக விளங்கக்கூடிய நமது ஸ்ரீ சோடசிபாலா திரிபுர சுந்தரி பீடத்தில் ஸ்ரீ மிருத்யுஞ்சேஸ்வரர், ஸ்ரீ சிவசெந்தல் ஆண்டவர், ஸ்ரீ பாதாள சொப்பன வாராகி தேவி, ஸ்ரீ வீரராஜ மாதாங்கி தேவி, ஸ்ரீ விபரீத பிரத்யங்கரா தேவி, ஸ்ரீ ஜெயசண்டி தேவி, ஸ்ரீ அஷ்டபுஜ ஸ்வர்ண பைரவர் ஆகிய தெய்வங்களுக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் 9ஆம் நாள் 22/5/24 புதன்கிழமை சதுர்த்தசி திசையும் விசாக நட்சத்திரமும் சித்த யோகமும் இரு கண் முழு நாடியும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 9:24 மணிக்குள் மிதுன லக்னத்தில் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற உள்ளதால் அது சமயம் பெரியோர்களும் பக்தகோடிகளும் தாய்மார்களும் சிவனடி செல்வர்களும் சிவசக்திமார்களும் மற்றும் ஊர் பொதுமக்களும் திரளாக வந்து விழாவில் கலந்து கொண்டு நிறைந்த வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று வாழ அனைவரையும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். 22/5/24 புதன்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 9:24 மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம், தச தரிசனம், மகா தீபாராதனை, அருட்பிரசாதம் வழங்குதல், சிறப்பு அன்னதானம் நடைபெறும். கும்பாபிஷேகத்திற்கு தேவையான யாகசாலை சாமான்கள், பால், தயிர், நெய், மஞ்சள், புடவை, சமித்து குச்சிகள், குங்குமம், புஷ்ப வகைகள், பழ வகைகள் ஆகியவற்றை பக்தர்கள் தங்களால் இயன்ற நன்கொடைகளை வழங்கி நமது அன்னையின் அருளை பெற்று நலமுடன் வாழ அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்பிற்கு ஸ்ரீ சோடசிபாலா திரிபுர சுந்தரி பீடம் அறக்கட்டளை, சித்தர்கோயில், கிரிவலப்பாதை, சேலம் 636307. தொடர்பிற்கு 7373513080, 9789126390 மற்றும் 8111017163. அனைவரும் வருக, இறைவனின் ஆசி பெறுக.